நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கைப்பொழுதும் என் நெஞ்சி நீங்காதான் தாழ்வாழ்வே குருமணிதந்தாள் வாழ்க ஆகமம் ஆயி நின்னும் உன்று அண்ணப்பார் வாழ்க ஏகன் அனேகன் இருவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க பிறப்பருக்கும் பிஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு ஜேந்தன் வெல்க கரம் குவிவார் முள் மகிழும் கோ கடல்கள்விவார் ஓங் குவிக்கும் சீரோம் கழல் வெல்க ஈசன் போற்றி எந்த எடி போற்றி தே ടി പോറ്റിവൻ സേവടി പോയത്തെ നിമലടി പോയപ്പറപ്പർക്കും മണ്

അവന്താ വണങ്ങി ചിന്ത മതിയ ശിവപുരാണെ മുന്ത വിനൈമൂതും ഓയ ഉറിപ്പൻ യുതലാത്തൻ കരുണെ கண் காட்ட வந்த எண்ணுதற்கு எட்டா எழிலார்களை நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கும் என் எண்ணிறந்து அல்லே மின் புகழு மாறுவொன்று புல்லாய் கூடாய் புகழுவாய் மரமாகி பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதரா வல்ல வல்லசுராயே முனிவராய் தேவராய் செல்ல இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்துளை தேரூமா மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றே உய என்ள்ளத்துள் ஓங்காரமாக நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா எனவோங்கி ஆழ்ந்தகின்ற நுண்ணியனே வெய்யாய், தனியாய் இயமானனா വിമല പൊയ്യായില്ലാംകലവന്തൂഴേ മെ ഞാനമായി മേർകെ ചുടരേ ഞാനമില്ലാതേ ഇൻപെരുമാനേ അജ്ഞാനം തന്നെ അകൽവിക്കും നല്ല ആക്കം അളവ് ഇരുവാ അനുലും ആക്കുവായ് കാപ്പായ് അഴിപ്പായ് അരുൾ തരുവായ പോക്കുവെ കുവിപ്പായ தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியாரே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியா சிந்தனையுள் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமா நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தார் പെരുമാൻ വൽവിനയേ തെ മറമൂടിയ മായയിരുളേ അറം പാവം എന്നും അരുയറ്റാൽ കട്ടീ പുറന്തോൾ പോർത്തെങ്ങും പുതുവഴുക്ക് മൂടി മലഞ്ചോറും ഒടുവായുടിലേ മലങ്ക പുലനൈന്തും വഞ്ചനയെ ചെയ്യ വിളത്താൽ വിമല കലി കസിന്തു നലം താ നിലാദ സിയീർക്ക് നൽകി നിലം തന്ന കടയായി കിടന്ന അടിയേ തായി ചിരുന്ന ദയവാന തവനേ മാ സറ്റ ജ്യോതി മലർന്ന മലർച്ചുടരേ േനേ തേനാരതേ ശിവപുരനേ പാസമാം പറ്റരുത്ത് പാരിക്കും മാരിയനേസരുൾ പുരി നെഞ്ചുൾ വഞ്ചം കെടേരാണെ പേരാ ஆறதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என்ன உயிரா ഇൻപമും തുപമും ഇല്ലേ ഉള്ളി അൻപ അൻപനുമായി അല്ലയുമാതിയനേ തുന്നിരുളേ പെരുമയ ആദിയനെ അന്തം നടുവാദി അല്ലേ ഈർത്തെ ആ കൊണ്ട പെരുമാനേ കൂർത്താനത്താൽ കൊണ്ടുണർവർദം കരുത്തി നോക്കറിയ നോക്കേ നുണുക്കറിയ നുണ്ണുണർവേ <59's> <59 Aubain> ും വരവും പുനർഭൂമിലാ പുണ്യനേ കാണിയ പേരുടെ അത്താമിക്കായ് നോട്ടുടൊിയായ്ലാത നുണ്ണുണർവായ് മാത്രമാം വയ്യകത്തിൽ வே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் വിടക്കൂടിനുക്കിടപ്പറ്റേൻ എം ഐ അരനേവോ എന്നു ഓറ്റി പുഴ്ന്നിന് ഒയ്യ കെട്ടയ്യാന മീട്ട് இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பையே கட்டழிக்க வல்லானே நள்ளிருளே நட்டம் பயின்றாடும் நாதனே பிள்ளையுக்கூத்தனே தென் பாண்டி நாட்டானே அல்லர் பிரவியறுப்பானே ஓ விந்து சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கே சொல்லிய பாட்டின் ஒரு சொல்லுவார் செல்லவர் சிவபுரத்தில் உள்ள சிவநடிக்கு வல்லோரும் ஏற்ற பணிந்து திருச்சிற்றம்பலம்